சப்தப்பிரகாரமத்யே சரசிஜமுகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்யதேசே மிருதுதரபணிராட்போகபர்யங்கபாகே நித்ராமுத்ராபிராமம் கட்டிநிகிட சிரபார்ஷ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரிகராப்யாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேஹம். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் முதலாவது திவ்ய தேசமான திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளை போற்றும் ஸ்தோத்திரம் இது. இந்த ஸ்தோத்திரம் மற்ற எந்த நாட்களை விடவும் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று கூறி ஜெபிப்பது மிகுந்த பலன்களை தரும். வைகுண்ட ஏகாதசி தினமன்று இரவில் தூங்காமல் கண் விழித்து விரதம் இருக்கும் நபர்கள் இந்த ஸ்தோத்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை உரு ஜெபித்து பெருமாளை வணங்க அவர்களின் பாவங்கள் நீங்க பெறும். உடல் மற்றும் மனதில் ஆன்மீக ஆற்றல் அதிகரிக்கும். மன அமைதி கிடைக்கும். வாழ்வில் செல்வங்களை அள்ளி தரும் யோகங்கள் உண்டாகும். காவிரி நதியில் நடுவில் ஏழு மதில்களால் சூழப்பட்ட கோவிலில் வீற்றிருப்பவரே, ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவரே, இடது கையை இடுப்பில் வைத்து யோக நித்திரையில் இருப்பவரே, ஸ்ரீதேவி பூதேவி தாயாரால் வணங்கப்படும் திருப்பாதம் கொண்டவரே, ரங்கநாதரே, உம்மை வணங்குகின்றேன் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பொதுவான பொருளாகும்.
I am a wonderful woman. I am happy to be a woman. I am a happy and rich woman. I am an attractive and beautiful woman. Being a woman is great. I am proud of myself.
Kaveri கரை உறங்கும் திருவரங்கா, கண்டவுடன் மெய் மறக்கும் திருவரங்கா. ஆழ்ந்த பொருள் வார்த்தை கொண்டு ஆழ்வார்கள் அழகழகாய் பாடக் கேட்டாய் திருவரங்கா. காவிரி கரை உறங்கும் திருவரங்கா, கண்டவுடன் மெய் மறக்கும் திருவரங்கா. நெற்றியில் சூடிய சுடர்மணியில் திருவரங்கா, பற்றியுள்ள துயர் நீங்கும் திருவரங்கா. ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனே, பாயன படுத்துறங்கும் திருவரங்கா, காவிரி கரை உறங்கும் திருவரங்கா, கண்டவுடன் மெய் மறக்கும் திருவரங்கா. தெளிந்த நீர் காவிரிக்கு திருவரங்கா, திருவடியை வருடத் தந்தாய் திருவரங்கா. கரிய நிற மாணிக்கமே திருவரங்கா, காண்பதற்கு ஏது செய்வாய் திருவரங்கா. காவிரி கரை உறங்கும் திருவரங்கா, கண்டவுடன் மெய் மறக்கும் திருவரங்கா. ஆழ்ந்த பொருள் வார்த்தை கொண்டு ஆழ்வார்கள் அழகழகாய் பாடக் கேட்டாய் திருவரங்கா. காவிரி கரை உறங்கும் திருவரங்கா, கண்டவுடன் மெய் மறக்கும் திருவரங்கா.